உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்கள் பேசுவதற்கு முன்பு நன்கு யோசித்து பேச வேண்டும். இன்றைக்கு நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் என்கிற இந்த அடையாளம் கருணாநிதிக்கு பேரனாகவும் ஸ்டாலினுக்கு மகனாகவும் இருக்கிற அந்த ஒற்றை தகுதியை வைத்துத்தான் நீங்கள் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக, இளைஞரணி செயலாளராக, அமைச்சராக, துணை முதலமைச்சராக உருவாகி இருக்கிறீர்கள். உங்களுக்கு முன்னால், நீங்கள் பிறப்பதற்கு முன்னால் இருந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கும் இந்த இயக்கத்திற்கான வளர்ச்சிக்காகவும் இந்த இயக்கத்தின் செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்காகவும் கலைஞர் அவர்களோடு சேர்ந்து, பேரறிஞர் அண்ணா அவர்களோடு சேர்ந்து, ஏன் உங்க தந்தை ஸ்டாலினோடு சேர்ந்து உழைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு என்ன மன கொதிப்பில் இருக்கிறார்கள் என்று அவருடைய கொதிநிலையை உங்களால் அறிந்து கொள்ள முடியாது. அது காலம் வருகிற போது அந்த கொதிநிலையை பார்த்து நீங்கள் அதிர்ந்து போகிற காலமும் வெகு விரைவில் இருக்கிறது. ஆகவே ஒரு கட்சியை நீங்கள் ஒரு கட்சி தலைவரை நையாண்டி செய்து பேசுவது ஒன்றும் வீரருக்கு அழகல்ல. நீங்கள் அதனால் வீரனாகிவிட முடியாது.